அனைவருக்கும் வணக்கம். அரசு ஊழியர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான செய்தி தற்போது வெளியாகியுள்ளது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மத்திய அரசு ஊழியர்களுக்கான அடுத்த அகவிலைப்படி உயர்வானது மூன்று சதவீதம் இருக்கலாம் என்று அரசு தரப்பு வட்டாரங்களும் தெரிவிக்கின்றன. சீனியர் ஊழியர்களுக்கு சுமார் ஒரு கோடியே தொண்ணூறு லட்சம் ரூபாய் வரை நிதி ஒதுக்கப்படலாம் என்றும் கூறப்படுகிறது. கிட்டத்தட்ட ஒன்றரை கோடி குடும்பங்கள் இதனால் நேரடி பலன் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. ஏற்கனவே மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வானது நான்கு சதவீதம் செய்யப்படுவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள டிஏவானது ஐம்பதாக உயர்ந்துள்ளது. அடுத்த அகவிலைப்படி உயர்வானது மூன்று சதவீதம் உயரும் பட்சத்தில் டிஏ ஆனது ஐம்பத்தி மூணு சதவீதமாக மாறும். அப்படி மாறும் பட்சத்தில் இப்போது பதினைந்தாயிரம் ரூபாய் அகவிலைப்படி பெறுபவர்கள் பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய் வரை அகவிலைப்படி பெறுவார்கள். இது போக இன்னொரு பக்கம் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை ஏற்படுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து சதவீதம் வரை பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளை மாற்ற உள்ளனராம். தற்போது உள்ள புதிய ஓய்வூதிய திட்டத்தின் கீழ் ஊழியர்கள் தங்கள் அடிப்படை சம்பளத்தில் பத்து சதவீதம் பென்ஷனுக்கு கொடுக்க வேண்டும் மற்றும் அரசாங்கம் பதினான்கு சதவீதம் பங்களிக்க வேண்டும். இறுதியில் இந்த முதலீடானது கார்பஸின் சந்தை வருவாயை பொறுத்தது. கடைசி கட்ட பென்ஷனும் தீர்மானிக்கப்படும். இதுவே பழைய ஓய்வூதிய முறையானது ஒரு பணியாளர்களின் கடைசி ஊதியத்தில் ஐம்பது சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு நிலையான ஓய்வூதியத்திற்கு உத்தரவாதம் அளித்தது. இப்போது புதிய முறையால் கடைசி ஊதியத்தில் முப்பத்தெட்டு சதவீதம் என்னவோ அந்த அளவிற்கு மட்டுமே ஓய்வூதியம் கிடைக்கிறது. இந்த நிலையில்தான் புதிய பென்ஷன் திட்டத்தில் மாற்றங்களை எடுத்த மத்திய அரசு முடிவு செய்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. ஊழியர்கள் கடைசியாக வாங்கிய வருமானத்தில் நாற்பது முதல் நாற்பத்தைந்து சதவீதம் வரை பென்ஷனாக கிடைக்கும் வகையில் விதிகளையும் மாற்ற உள்ளனராம். இது போக மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு அகவிலைப்படி உயர்வோடு சேர்த்து ஹெச்ஆர்ஏ உயர்வும் இருக்குமாம் என்று அரசு வட்டார தகவல்களும் தெரிவிக்கின்றன. அதன்படி தற்போது எக்ஸ், ஒய், இசட் என்று மூன்று பிரிவுகளில் ஹெச்ஆர்ஏ சம்பளம் தரப்படுகிறது. இவை முறையே இருபத்தி ஏழு சதவீதம், பதினெட்டு சதவீதம், ஒன்பது சதவீதம் ஆகும். இந்த நிலையில்தான் இதில் எல்லா பிரிவிற்கும் தலா மூன்று சதவீதம் உயர்வு இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. பொதுவாக அகவிலைப்படி ஐம்பது சதவீதத்தை தொட்டால் மட்டுமே ஹெச்ஆர்ஏ உயரப்படும். இந்த முறை தேர்தலை மனதில் வைத்து அகவிலைப்படி ஐம்பது சதவீதமாக உயர்த்தப்படும் என்கிறார்கள். மத்திய அரசு ஊழியர்களுக்கு இந்த ஆண்டு டிஏ உயர்வானது நான்கு சதவீதம் வரை இருக்கும் என்றும் அரசு வட்டார தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதன்படி நாற்பத்தாறு சதவீதமாக உள்ள டிஏ ஐம்பதாக உயர வாய்ப்புள்ளது. மார்ச் மாதம் வரை டிஏ உயர்வு அறிவிக்கப்பட்டது. லோக்சபா தேர்தலை முன்னிட்டு பல்வேறு முக்கிய அறிவிப்புகளும் நலத்திட்டங்களும் மத்திய அரசு மூலம் அடுத்தடுத்து வெளியிடப்பட்டு வருகின்றன. அந்த வகையில்தான் மத்திய அரசு ஊழியர்களுக்கு ஜாக்பாட் அறிவிப்புகள் சிலவற்றை மத்திய அரசு வரும் நாட்களில் வெளியிட வாய்ப்புள்ளதாக கூறப்படுகிறது.